Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. OM SHIVAMIRTHAM YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 53வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம், காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற இரும்பூளை சிவஸ்தலம். இரும்பூளை என்பது ஆலங்குடியே, ஆலங்குடி சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் கும்பகோணம் நீடாமங்கலம் பேருந்து சாலையில் உள்ளது. நீடாமங்கலத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. இத்தலத்து இறைவன் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர், இறைவி பெயர் ஏலவார்குழலி, தீர்த்தம் அமிர்த பொய்கை, தலவிருட்சம் பூளைச்செடி. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கு மிக பிரபலமான குருத்தலமாகும். தட்சிணாமூர்த்தியே குரு. வழிபட்டு பயனும் பலனும் பெறுக. தென்குடி திட்டையும் குரு தலமே. குரு தனித்து விளங்குகின்றார். இத்தலமும் இன்று பிரபலம் அடைந்து வருகிறது. அதாவது தென்குடி திட்டை.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருஇரும்பூளை என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அன்பாலடி கை தொழுவீரறியீரே மின்போல் மருங்குல் மடவாள்தனோடும் மேவி இன்பாய் இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் பொன்போர் சடையில் புனல் வைத்த பொருளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை.
பேரன்பினால் இறைவன் திருவடியை கைத்தொழுது போற்றும் அன்பர்கள் மின்னலை ஒத்த இடை கொண்ட உமையுடன் பொருந்தி மண்ணுயிர்களுக்கு நல்லின்பம் நல்கும் இரும்பூளை பதியில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் பொன் போல உள்ள சடையில் கங்கையை வைத்த சிறப்பினை செப்புவீராக. திருச்சிற்றம்பலம்.
ஹலோ, வணக்கங்க. நான் இந்த கேஸு எல்பிஜி கேஸு மெக்கானிக் பேசுகிறேன், ரகுன்னு சொல்லிட்டு, சேலம். இப்போ வந்து நாங்கள் வீடுகளுக்கு வந்து gas pipe line, apartment, hotel, திருமண மண்டபம், கெமிஸ்ட்ரி லேபு, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து கேஸ் பைப் லைன் எல்பிஜி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வெளியூராக இருந்தாலும் பண்ணலாம். அதனால் வந்து இங்கே லோக்கலில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளது வந்து கம்பெனி வந்து ஸ்ரீ வாரி இண்டேன் கேஸுன்னு சொல்லி சேலம் சாரதா காலேஜ் ரோட்டில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களை வந்து நாங்கள் நேரடியாக பார்த்து அது என்ன இருக்கோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி சேலத்தில் எங்கேயாவது கேஸு அடுப்பு இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்தால் நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனே வந்து உங்கள் இல்லம் தேடி சர்வீஸ் செய்து தருகிறோம். கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் சொல்கிறேங்க, அப்படியே நோட் பண்ணிங்க. 9865065541ங்க. வணக்கங்க. ஹலோ, வணக்கங்க. நான் இந்த கேஸு எல்பிஜி கேஸு மெக்கானிக் பேசுகிறேன், ரகுன்னு சொல்லிட்டு, சேலம். இப்போ வந்து நாங்கள் வீடுகளுக்கு வந்து gas pipe line, apartment, hotel, திருமண மண்டபம், கெமிஸ்ட்ரி லேபு, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து கேஸ் பைப் லைன் எல்பிஜி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வெளியூராக இருந்தாலும் பண்ணலாம். அதனால் வந்து இங்கே லோக்கலில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளது வந்து கம்பெனி வந்து ஸ்ரீ வாரி இண்டேன் கேஸுன்னு சொல்லி சேலம் சாரதா காலேஜ் ரோட்டில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களை வந்து நாங்கள் நேரடியாக பார்த்து அது என்ன இருக்கோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி சேலத்தில் எங்கேயாவது கேஸு அடுப்பு இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்தால் நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனே வந்து உங்கள் இல்லம் தேடி சர்வீஸ் செய்து தருகிறோம். கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் சொல்கிறேங்க, அப்படியே நோட் பண்ணிங்க. 9865065541ங்க. வணக்கங்க.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு திருமுறை என்றால் என்ன? திருச்சிற்றம்பலம். திருமுறை என்பது தெய்வத்தன்மையுடைய நூல் என்றும் ஞான நூல் என்றும் சிவநூல் என்றும் பேரின்ப நூல் என்றும் ஆன்மீக சொத்து என்றெல்லாம் போற்றப்படுபவைதான் திருமுறை. திரு என்ற சொல் சிவபரம்பொருளை குறிக்கும். மேலும் சிவத்தையும் சிவன் அருளையும் பேரின்பத்தினையும் நல்கக்கூடியதாகவும் அமைகிறது. முறை என்றால் நூல். மற்றொரு வகை முறைப்படுத்தப்பட்ட அருள் நூல்களே திருமுறைகள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.